வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தைச் சேர்ந்த அம்பன் குடத்தனை பகுதியில் வசித்து வரும் விநாயகமூர்த்தி கருணாகரன் ஆகிய நான் எமது பிரதேசத்தை சார்ந்த போக்குவரத்து மிகவும் சீரற்று காணப்படுவதனால் இப்பிரதேசத்தை சேர்ந்த மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிப்புக்கு உள்ளாக இருக்கின்றது. இது தொடர்பாக எமது பிரதேசத்தை சார்ந்த பிரதேச செயலாளர் மற்றும் தனியார் சிற்றூர்தி உரிமையாளர் சங்கம் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் பருத்தித்துறை சாலை இவையே எமது பிரதேசத்தில் சேவைகளில் ஈடுபட்டு வருகின்றது. கடந்த எமது தைத்திருநாளை அன்று எமது வடமராட்சி கிழக்கு போக்குவரத்து சேவையில் பருத்தித்துறை சாலை மற்றும் தனியார் பேருந்துகள் சேவையில் ஈடுபடவில்லை. அன்றைய தினம் மந்திகையில் பருத்தித்துறையிலிருந்து கட்டைக்காடுகான செல்வதற்காக வீதியோரங்களில் பேருந்துக்காக காத்திருந்த மக்களின் அவல நிலைமைகள் கண்ணால் காணக்கூடியதாக இருந்தது. இதே சமயம் பருத்தித்துறை சாலையிலிருந்து வேறு வழித்தடங்களான வெளி மாவட்டங்களுக்கான சேவைகள் மற்றும் எமது யாழ் மாவட்டத்துக்கான வேறு வழித்தட சேவைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆனால் எமது பிரதேசத்தில் மாத்திரம் இச்சேவை அன்று நாள் தொடக்கம் இன்று வரையும் புறக்கணிக்கப்பட்டே வருகிறது. இது தொடர்பாக நாங்கள் எமது பிரதேசத்தை சார்ந்த புத்திஜீவிகள், சமூகத்தை சார்ந்த அக்கறையாளர்கள் பல தடவைகள் இது சம்பந்தமாக நாங்கள் உரியவர்களுக்கு முறையிட்டும் இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் கடந்த கால அரசாங்கங்கள் என்றாலும் சரி, தற்போது இருக்கின்ற அரசாங்கங்கள் என்றாலும் சரி, எமக்கான ஒரு தீர்வை பெற்று தந்ததாக இல்லை.
இது தொடர்பாக நாங்கள் பல தடவை எமது பருத்தித்துறை முகாமையாளரை அணுகிய போது அவர்கள் ஒரு கொஞ்ச காலம் சொன்னார்கள், உங்களுக்கான வீதிகள் போடப்படாததால் எமது போக்குவரத்து செய்வதற்கு சரியாக சிரமமாக உள்ளது. அதற்கு பிறகு வீதி போடப்பட்டது, காவல் வீதியாக மாற்றப்பட்டு விட்டது. பின்பு தொடர்பு கொண்டு கேட்கிற போது சொல்கிறார்கள், பேருந்து இல்லை என்றார்கள். அதுவும் கிராம விஸ்தரிப்புக்காக இறக்குமதி செய்யப்பட்ட இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பேருந்துகள் கிராமத்தை விஸ்தரிப்பதற்காக இருந்தும் எமது டிப்போக்கும் 2 பஸ் வழங்கப்பட்டிருந்தது. இப்ப பஸ் வந்து விட்டது, பாதை போடப்பட்டுள்ளது. இப்போது கேட்டா சொல்கிறார்கள், தங்களிடம் சாரதியும் இல்லை, நடத்துனர்களும் இல்லை. இவர்களை எங்கே இருந்து கொண்டு வர வேண்டும்? யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற எத்தனையோ சாரதிகள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் எமது பருத்தித்துறை சாலையில் சாரதியும் நடத்துனரும் சரியான தட்டுப்பாடாக இருப்பதாக முகாமையாளர் சொல்கிறார். இது சம்பந்தமாக நாங்கள் பரந்தங்கேணி அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பல தடவைகள் நாங்கள் வாய் மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் தெரிவித்தும் பிரதேச செயலாளரோ அல்லது தனியார் பேருந்து முகாமையாளரோ அல்லது பருத்தித்துறை சாலையின் முகாமையாளரோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதுவரை. இவ்வீதி தடமானது யாழ் மாவட்டத்திலே பெரிய ஒரு போக்குவரத்து வழி. அதாவது பருத்தித்துறையில இருந்து கட்டக்காடு, கட்டக்காடுல இருந்து கேவில்கான எமது பிரதேசத்தின் நீளமான ஒரு வீதியாகும். இது சம்பந்தமாக எமது போக்குவரத்து இன்னும் சீரற்றே காணப்படுகிறது. இது தொடர்பாக உரிய அதிகாரிகளுக்கு இந்த பிரதேசத்தை சார்ந்த நாங்கள் தெரிவிப்பது, இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்றும், இது தொடர்பாக அக்கறை எடுக்காவிடில் உரிய அதிகாரிகளின் தெரியப்படுத்திய பின்பு இப்பிரதேசத்தை சார்ந்த மக்கள் தங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துவதே உகந்தது என நாங்கள் நினைக்கின்றோம்.
அதை விட இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், பருத்தித்துறையில இருந்து கட்டக்காட்டுக்கான தனியார் பேருந்து சேவை மதியம் 1 மணியோடு நின்று விடுகின்றது. பின்பு 4:30 வரையும் எந்த ஒரு பஸ்ஸும் சேவையில் ஈடுபடுவதில்லை. கடைசி பஸ்ஸாகத்தான் இந்த இலங்கை போக்குவரத்து சபையின் பருத்தித்துறை சாலையின் பேருந்து வருகிறது. இதற்கான ஒரு தீர்வும் இப்பிரதேசத்தை சார்ந்த மக்களுக்கு தேவை. பாடசாலை நேர ஆசிரியர்கள், பாடசாலை நேர மாணவர்கள், இப்ப பொதுவாக உயர்தரம் கற்கின்ற வடமராட்சி கிழக்கை சார்ந்த மாணவர்கள், மாணவிகள் வடகிந்துவும் மெதடிஸ்ட் மற்றும் காட்லி கல்லூரியிலே கல்வியேற்று வருகிறார்கள். இவர்கள் பாடசாலை முடிந்ததும் நேரம் தவறியே அவர்கள் தங்கள கிராமத்துக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது. இதற்கான இடையிலே எந்த ஒரு பஸ்ஸும் காணப்படாததால் 4 மணித்தியாலம் இவர்கள் வீதியோரங்களிலே நிற்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுக்கான ஒரு தீர்வையும் எமது தனியார் சிற்றூர்தி சங்கமும் எமது பருத்தித்துறை பேருந்து சாலையை சார்ந்த முகாமையாளரும் கருத்தில் கொண்டு இதற்கான ஒரு தீர்வை தரும் வண்ணம் இதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்து கொழும்புக்கு வந்து இரவு ஒரு சேவையும் வவுனியாவுக்கு பகல் 10 மணிக்கு ஒரு சேவையும் இடம்பெற்றதாக சொல்லப்படுது. சிடிசி, அதாவது இலங்கை போக்குவரத்து சேவை, அது இப்போது இடம்பெறுகிறதா?
இல்லை, அது இதோட இல்லை, என்னத்தோட கொரோனாவோட அந்த பஸ் அந்த போக்குவரத்து இல்லை இந்த வழக்கெடுத்தோம். இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த நாகர்கோயிலில் இருந்து நாகர்கோயில், அம்பன், குடத்தனை, மணக்காடு, விளாங்காடு மற்றும்படி ஒரு வழித்தடம் தனியாருக்கு ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை தனியார் சங்கத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இச்சேவை அவர் நினைத்த நாளுக்கு ஓடுவார், நினைத்த நாள் அவருக்கு ஓடுவதில்லை. அவரின் இந்த உரிமத்தை ரத்து செய்ய வேண்டுமென்றால் அவர் சரியாக இந்த போக்குவரத்தை வழித்தடத்தை நடத்த வேண்டும். இல்லாட்டி அவற்றை உரிமத்தை ரத்து செய்து இன்னும் ஒரு சேவையை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு வடமராட்சி கிழக்கை சார்ந்தவர்களுக்கு கொடுக்க வேணும். அதை எடுத்து அந்த வழித்தடத்தை நடத்துவதற்கு வடமராட்சி கிழக்கை பொறுத்தவரை இருக்கிறார்கள் அந்த தடத்தை நடத்துவதற்கு. இதையும் தனியார் சங்கத்தினர் கருத்தில் கொண்டு உரிய அதிகாரிகளுடன் கதைச்சு இதற்கான ஒரு தீர்வையும் தர வேண்டும். மற்றது, இந்த பருத்தித்துறையிலிருந்து மாலையிலே கட்டைக்காட்டுக்கு செல்கின்ற இலங்கை போக்குவரத்து பருத்தித்துறை சாலையின் பேருந்தானது சில நேரங்களில் நீண்ட தூரமாக நீண்ட பயணிகள் காவல் நின்று நின்று போகக்கூடிய ஒரு வழித்தடத்துக்கு பேருந்து சின்னதை விடுகிறார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் நெடுகலும் சொல்லி வருகின்றோம். இறுதியாக விடுற பஸ் பெரிய பஸ்ஸாக விட வேண்டும். அங்கேருந்து வருபவர்கள் மாணவ செல்வங்கள், மற்றது படித்த உத்தியோகத்தர்கள், அரச உத்தியோகத்தை சார்ந்தவர்கள், அரச சார்பற்ற நிறுவனத்தை வேலைக்கு செல்பவர்கள், பருத்தித்துறைக்கு மருத்துவத்துக்காக வருபவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். இந்த கட்ட பேருந்தை இங்கு விடுவதனால் இந்த போக்குவரத்து பயணிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாயும் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.